இப்போ சொல்கிறேன் குஷ்பூ இட்லி எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ எப்படின்னா அளவு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கிலோ அரிசி வாங்கினா இரநூறு கிராம் இல்லை இரநூத்தம்பது கிராம் உளுந்து அதில் அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம், சோடாப்பு சேர்க்க போகிறோம். இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு கிலோ அரிசி வாங்குறீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் உளுந்து ரெண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சுங்க, தனித்தனியாக அரைங்க. அரிசி எப்படி அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கணும். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. திக்காக அரைச்சிங்க. அதுக்கப்புறமா உளுந்து நம்ம எப்பொழுதுமே நான் சொல்லியிருப்பேனே, ஐஸுக்கு கொஞ்சமாக ஐஸ் கியூப்ஸ் போட்டு அரைக்க சொல்லியிருப்பேன். அதாவது இந்த உளுந்து அதிகமாக புளிக்காமல் இருக்கணும், அது மட்டும்தான். அரைச்சிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். அப்போ அந்த அந்த டயத்தில் கொஞ்சமாக குக்கிங் சோடா இல்லை பேக்கிங் சோடா இல்லை சோடா மாவு என்ன இருக்கோ சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா பொங்கி நல்லா மே மேலே நல்லா ச புளிச்சு போய் நல்லா குண்டாக மேலே நல்லா இருக்கும். அது ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நல்லா பெ நல்லா பெருசாக வந்துடும். அதுக்கப்புறமா இட்லி துணியில் மேலாம்பில் எடுக்கணும். இட்லி மாவு எப்படியுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கல் மாதிரிக்கே இருக்கும். ஏன்னா அது புளிச்சு போய் மேலே இருக்குது. அந்த டயத்தில் அப்படி மே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.